Praise the Lord. இன்றைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நான்கு இரண்டு மூன்று. உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன்மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களை உருவாக்கின நம்முடைய தேவன் சொல்கிறார், இன்று நீங்கள் நம்முடைய தேவன் மேல் தாகமாயிருந்தால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் வறண்ட நிலம் போல் உங்களுடைய வாழ்க்கை காணப்பட்டாலும் அதன் மேல் ஆறுகளை போன்ற ஆசீர்வாதங்களையும் ஊற்றுவார். ஏனென்றால் அவர் உங்களை தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னே தெரிந்து கொண்டு இருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் உங்களை மட்டும் ஆசீர்வதிக்கிறதும் இல்லாமல் உங்களுடைய சந்ததி சந்ததியாய் அவருடைய ஆவியையும் உங்களுடைய சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதங்களையும் ஊற்றுவார். எவ்விதத்திலும் நம்முடைய தேவன் உங்களுக்கு துணை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமீன்.